First time three sixty பண்ணுறோம் and I had a great time சென்னையில் பெர்ஃபார்ம் பண்ணும்போது. The whole experience was like unforgettable. So கண்டிப்பாக இங்கேயும் ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஒரு வைப்பை நாங்கள் கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட intention. And obviously Noise and Grains நிறையா ஷோஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட நானும் நெ- நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ I'm like very, எப்படி சொல்கிறது, ஒரு ஹோம் டீம் அந்த மாதிரி uh, ஒரு ஃபீல். அண்ட் எதுனாலுமே we discuss. அவர் சொன்ன மாதிரி திடீர்னு வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. I'm like okay பண்ணிடலாம் அப்படின்னு. ஒரு ஒரு செகண்ட் கூட யோசிச்சதில்லை, because they make me feel so secure. So அந்த ஒரு இதில் எனக்கு அந்த எந்த ஒரு uh, விதமான ஒரு டவுட்டோ எதுவுமே கிடையாது. So that's how an artist can like give their best on stage. So அப்படி பண்ணது தான் இவங்களோட ஒர்க் பண்ண எல்லா கான்சர்ட்டுமே. ஸோ கண்டிப்பாக இங்கே கோவையில் பண்ணுறதும் ஒரு மெமரபிளான ஒரு நைட்டாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன்.
எனக்கு ஆக்சுவலாக ஒரு த்ரீ ஃபோர் கால்ஸ் கோயம்புத்தூர்லேருந்து. நாங்கள் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்ல போட்டு லே அவுட் வந்து ஸ்ட்ரெயிட் நார்மல் யூஷுவல் லே அவுட்டாக இருந்தது. I think they call me up and they were like, சென்னையில் மட்டும் த்ரீ சிக்ஸ்டி பண்ணிட்டு கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா எப்படி? இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கோயம்புத்தூர், ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க சென்னைக்கு. ஸோ அவங்க இப்போ கோயம்புத்தூர்ல பண்ண போறீங்க, they already book their tickets. So அவங்களோட ஸ்பெஷல் ரிக்வஸ்ட்டாக என்னதுன்னா, அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எனக்கு வேணும், இங்கே பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. So one thing what we can promise is uh, whoever is going to come for the show, they are in for a treat. In fact, this show is going to be, I think, a little more extra better because in Chennai was an experiment, number one.
Yeah.
And in Coimbatore, I think sir has added some special things and there are some extra, some ten different odd more mix coming in, I believe.
Yeah.
ஒரு சில கல்லூரி மாணவர்கள் போதை வச்சு உள்ள வந்து சண்டை போடுறது பெரிய ப்ராப்ளம். லாஸ்ட் டைம் மானிட்டர் பண்ண
இதுல தேவை இருக்காதுன்னு நினைக்கிறோம். இந்த கான்சர்ட்ல அவரே
<laughs> சார், எங்களோட எல்லா ஷோஸ்லயுமே மியூசிக் தான் சார் கோராவே இருந்திருக்கு. போதைப் பொருட்களுக்கு நாங்க இடம் கொடுக்கறது இல்லை. ரெண்டாவது, நாங்க வர யூத்துக்கும் அதுதான் நம்ம we are trying to teach. சாரோட பிலாசபி அதுவாக தான் இருந்திருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாட்டுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுவே ஒரு பெரிய போதை. உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு சில பாட்டுலாம் கேட்டீங்கன்னா நீங்க ஒரு ரிஃப்ரெஷ் ஆயிடுவீங்க.
ஹீல் ஆகும்.
உங்களுக்கு ஒரு சேடா இருக்கிறீங்க, அந்த பாட்டை கேட்டீங்கன்னா ஒரு ஃபீல் ஒரு மாதிரி குஷி ஆயிடுவீங்க. குஷியா இருக்கும்போது ஒரு பாட்டை கேட்டீங்கன்னா அந்த ஒரு பாட்டுன்றதே ஒரு போதை ஆக்சுவலா. நாங்க அதை தான் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கோ இந்த ஜென்ரேஷனுக்கோ we are trying to teach. நீங்க இந்த மாதிரி இருங்க, அந்த மாதிரி எதுக்கு நம்ம போகணும், இந்த மாதிரி ஜாலியா இருக்கும் போது I think noise and ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸ் நாங்கள் இது வரைக்குமே எந்த விதமான ஷோஸ்லயுமே ட்ரிங்க்ஸோ இல்ல சிகரெட்ஸோ அது எதையுமே நாங்க வந்து பெருசா அட்வைஸ் பண்ணதே கிடையாது. We never promoted, we never see the need of it.
வெளியில இருந்து வரவங்க அந்த மாதிரி யாராவது ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு வரவங்களா செக் பண்ணி உள்ள அனுப்புறீங்களா அந்த மாதிரி?
சார், அது கண்டிப்பாக செக் பண்ணி உள்ள அனுப்புவோம் சார். இன்னொன்று என்னதுன்னா ஃபிஃப்டி பர்சன்டோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் கொடுப்போம். That is எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்ன்றது இப்போ கோயிலுக்கு நான் போகிறேன், கரெக்டா? கோயிலுக்கு போகிறது கோயிலோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நீ வா, நான் உனக்கு நல்ல எனர்ஜி தரேன். நாங்கள் கான்சர்ட்டை கோயிலாக பார்க்குறோம். நீ வா, உங்களுக்கு நான் நல்ல எனர்ஜி நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தரோம். ஆனால் கோயிலுக்குள்ள வரப்போற பக்தன் இருக்கா இல்லையா, அது அவன் கையில தானே இருக்கு. நான் வரும்போது எப்படி வரப்போறேன்றது.
சிங்கர்ஸ் வந்து இன்னும் ஒன் பை ஒன் நாளையிலேருந்து ரிவீல் பண்ண.
So you want to tell that?
இல்லை, இன்னும் ஃபைனலைஸ் இல்லை. பட் என்னோட ஒர்க் பண்ண எல்லா சிங்கர்ஸ் தான் மோஸ்ட். ஸோ ஆண்ட்ரியா இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ ஹரிசரண் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய
ஸோ யுவன் சார், யுவன் சார்,
கண்டிப்பாக இருப்பார்.
இப்போ உங்க friend circle, singing friend circle அந்த மாதிரி யாராவது செலிபிரிட்டி பேர் வராங்க சார், சிம்பு அந்த மாதிரி?
அந்த மாதிரி
Surprise.
Sir, one man army மட்டும் ஃபுல்லாவே நீங்களே கனெக்ட் பண்ணி போறீங்களா இல்ல வேற சிங்கர்ஸ் யாரும் வந்து பாடுறாங்களா?
வேற சிங்கர்ஸ் வராங்க,
நிறைய பேர் வராங்க, ஆக்சுவலி.
நிறைய பேர் வராங்க. அதான் அதான் இப்போ என்னோட ஒர்க் பண்ண எல்லா சிங்கர்ஸும் இப்போ நாலுலேருந்து தான் அப்படி ஒன்று ஒன்றா.
அது ஒன்னொன்னா நாளையிலேருந்து ரிவீல் ஆகும்.
சார், பொதுவாக வந்து இந்த ஈவெண்ட் பின்னாடி இருக்கவங்க சவுண்டு கேட்கறது அப்படிங்கிற பெரிய பிரச்சனை இருக்கும். எந்த மாதிரி சவுண்ட் சிஸ்டம்?
சார், ஆக்சுவலாக நீங்க நாய்ஸ் நியூஸ் கான்சர்ட் ஏதாவது அட்டன் பண்ணியிருக்கீங்களா? இந்த வாட்டி அட்டன் பண்றீங்க. இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்குற சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் தான் ரிவ்யூ தரீங்க. ஓகே, நீங்க எந்த பேப்பர்?
ஒரு ஆர்டிஸ்ட் வரும்போது மியூசிக் டைரக்டர் இன்னொருத்தர் வந்து பேசும்போது
கோயம்புத்தூர். அவ கண்டிப்பா நீங்க சொல்லிட்டு தான் போறீங்க. நிக்கில் சார் அவர் நோட் பண்ணிக்கோங்க.
ப்ரிப்பேர் ஆகி வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கான்செப்ட்ல இந்த மாதிரி ட்ரெஸ் கோட்ல வாங்க, ரொம்ப ஃபங்கியா வந்துடாதீங்க. ஃபேன்ஸுக்கு என்ன சொல்றது? எந்த மாதிரி
ஃபேன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான். இது மியூசிக்கல் நைட்டு
இந்த மாதிரி கிளாஸோட வராதீங்க, அந்த மாதிரி கிளாஸோட வராதீங்க, ஹூடிஸ் அந்த மாதிரிலாம் வேணாம்.
ஆமா,
தண்ணி பாட்டில்.
ஆப்வியஸ்லி. அது அது obviously they'll take care of that. And moreover இது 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 வந்து எப்படி சொல்கிறது, மியூசிக்கால நம்ம எல்லாரும் இணை இணைஞ்சு இருக்கிற ஒரு அந்த மூமெண்ட், அவ்வளோதான். ஸோ அந்த இடத்த நீங்கள் வந்து அதை நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஆஸ்பெக்டாக தான் பார்க்கணும்.
அவர் சொன்னது வந்து ஒன்லி பீட் தான், அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க, ஃபுல்லா டான்ஸ் ஆடுறதுக்கு தயாரா வாங்க.
எங்களுக்கு கன்ஃபார்ம் தான் ஆப்வியஸ்லி.
நீங்க டான்ஸும் ஆடுவீங்க, பாட்டும் பாடுவீங்க, சில பேர் அழுதுட்டும் போவீங்க.
ஆமாம்
ஒரு பாத்திரம் வந்து இந்த வெல்ஃபேர் யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரிலாம்
ஆமாம்
சொல்லி பண்றது என்ன சார் வெல்ஃபேர்?
சொல்லுவாங்க. இதை முடிஞ்சோடனே இதை ஒரு ஒரு பாட்டு.
சொல்லி பண்றது வெல்ஃபேரே இல்லையா சார்?
ஓகே யுவன் சார், நீங்க சொல்லுங்க. ஆஹ் எப்போதுமே கோயம்புத்தூர்னா அந்த ஒரு ஆடியன்ஸோட இது பயங்கரமா இருக்கும். லாஸ்ட் டைம் நீங்க எஸ்எம்எஸ் வந்திருந்தீங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எதிர்பார்க்கறீங்க கோயம்புத்தூர்?
ஆமாம், ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு. இங்கே ஆடியன்ஸோட கனெக்ட் வந்து அவங்க அவங்க கொடுக்குற வைப்ரேஷன் தான் என்னால் பெர்ஃபார்மும் பண்ண முடியும். ஆக்சுவலி எந்த ஒரு கான்சர்ட் போனாலும் எனக்கு வந்து அந்த வைப் கரெக்டாக எனக்கு செட் ஆகலைன்னா என்ன என்னோட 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 பெர்ஃபார்மன்ஸும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அங்கேருந்து கொடுக்குற வைப்பில் தான் I be able to perform more. So last time இங்கே பண்ணதில் ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. கண்டிப்பாக இங்கேயும் இந்த டைமும் வைல்டாக இருக்கும்.
Sir, new track எது?
கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் காலேஜஸ் நிறைய இருக்கக்கூடிய ஒரு இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் க்ரௌடு தான் நிறைய இருக்கும்.
ஆமாம்.
அதனால அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஏதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்?
இன்னைக்கு அந்த டிஸ்கவுண்ட் கோட் ஆஃபர் பண் லான்ச் பண்ணியிருக்கோம். So it's gonna be fifteen percent discount for all students. Valid I D cards will provide fifteen percent discount. They can use in all uh, Insider and Book My Show, both the websites.
Tickets எல்லாம் எப்படி, எல்லாமே ஆன்லைன் டிக்கெட்ஸா இல்ல
Only online tickets. நாங்கள் இது வரைக்கும் ஆஃப்லைன் பண்ணுறது இல்லை, ஒன்லி ஆன்லைன்.
தமிழ்நாட்டுல வந்து நமக்கு ஷோரூம் நிறைய இருக்கு பழக்கம் இருக்கு. அளவுக்கு நம்ம இங்கேயே கோயம்புத்தூர்லயே லோக்கல் நடக்கிறப்ப ஏற்படுறது.
அதுக்காக தாங்க அந்த வீடியோ போட்டு காமிச்சாங்க. அந்த வீடியோல நீங்க என்ன பாத்
இல்லை, ஏன்னா சார் வந்து நிறைய ஃபாரினர்ஸ் வர்றப்போ ரொம்ப நல்லா இருக்கு.
இல்லை, கன்ஃபார்மாக இங்கே லாஸ்ட் டைம் சென்னையில் பண்ணது வெரி வெல் கான்சர்ட். ஸோ அதே குவாலிட்டி தான் இங்கே கொடுக்கணும்.
அது மட்டும் இல்ல, வேற என்ன?
கோட்டு மட்டும் கேட்குறேன்.
அந்த
அண்ணா, இந்த கோட்டுக்கும் விஜய் சார் நடிச்ச கோட்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இந்த இந்த கோட் தான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிச்சு.
அவர் வர வச்சுன்னா நல்லா இருக்கும்.
சார், இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் வந்த ஆடியோலையும் தேட்டர்ல பார்த்த ஆடியோக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருந்துச்சு.
சார், அதோட கடைசி கொஸ்டின்
அது வந்து நல்லா ரசிகர்கள்ட்ட ரீச் ஆயிடுச்சு. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் போட்டது வந்து என்ன யுவன் சார் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. ஆனா தேட்டருக்கு வந்தவங்க நல்லா போட்டிருக்காங்க அப்படின்னா, இப்ப அந்த அந்த பாடல்கள் வந்து எப்ப சார் முழுசா வெளியே வரும்? இந்த மாதிரி கான்செர்ட்ல வாசிக்க வாய்ப்பு இருக்கு
இல்லை, கன் கன்ஃபார்ம்டாக இதில் இதில் பெர்ஃபார்ம் பண்ணுவோம். கன்ஃபார்ம்டாக பெர்ஃபார்ம் பண்ணுவோம். ஓஎஸ்டியும் ரிலீஸ் ஆகும்.
சார்?
சார், நியூ ட்ராக்
அதை ரீரைட் பண்ணுமா சார்? நம்ம ஃபேன்ஸ் வந்து கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் ரீரைட் பண்ணி நம்ம இது பண்ணணுமா சார், இல்ல சஸ்பென்ஸாவே வச்சிருந்தோமா?
ஏன் இல்லை சார், சஸ்பென்ஸாக இல்லை. அவங்க சொன்னதை நான் வந்து கேட்டுட்டு தான் ரீஒர்க் பண்ணி பண்ணது தான்.
விஜய் சாரோட கட்சி.
All the best.
Sir, இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரில நியூ ட்ராக் எதுவும் பண்ற மாதிரி இல்லை?
சாரி,
New track எதுவும்
நியூ ட்ராக் இல்லை. Will have lot of surprises. அது எப்படி சொல்லணும்னு <laughs> சொல்ல
அது
ஆக்சுவலாக
வேணாம்.
லாட் ஆஃப் சர்ப்ரைசஸ்.
கான்சர்ட் வந்தால் தான் அது ஃபன்னாக இருக்கும்.
சென்னையில்
எனக்கு எப்போவுமே ஆக்சுவலி நான் இந்த வாட்டி டிசைட் பண்ணது என்னன்னா, எந்தெந்த ஊருக்கு போகிறோமோ அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் சிங்கர் எடுத்து நான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இது. ஸோ கன்ஃபார்மாக அது கோயம்புத்தூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது பேசிகிட்டு இருக்கோம்.
கோயம்புத்தூர்ல we are we have Hunt Hunt is on already.
Will hunt a voice and that voice will perform with.
Karthik நீ ஒரே ஒரு நல்ல கொஸ்டின் நீங்க கேட்க நான் கேட்டுருவா உங்களுக்காக.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
காப்பிரைட்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க? ரீசெண்டா எல்லாருமே பழைய சாங்ஸ் யூஸ் பண்ணாவே காப்பிரைட்ஸ் அப்படின்னு ஒரு தர்றாங்க.
சார்
ம்
உங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை சார். அது நிறைய பாடல் வந்தது அப்பா இருக்கிறதுனால வச்சு விளையாண்டிடுறீங்க, அது ஒரு சர்ச்சை ஆகுது.
இல்லை அப்ப இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. இல்லை இல்லை கரெக்ட் ஆப்வியஸ்லி. பட் அப் அது அப்படிலாம் கிடையாது. என்ன, சில சாங்ஸ் வந்து சில label they own the song. So நீங்கள் அவங்கக்கிட்ட பேசி பெர்மிஷன் வாங்கி தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போது அதுக்கு என்ன சொல்கிறது, லாட் ஆஃப் அவேர்னஸ் வந்துருச்சு, which is good only.
அதே மாதிரி அந்த இசைக்கு ஒரிஜினாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு சார். அதை வந்து சிதைக்க நம்ம யாருக்கும் மோஸ்ட்லி இசையமைப்பாளர் விரும்ப மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா இப்ப பழைய நல்ல பாடல்கள் வந்து அதை வந்து இசையை மாத்தி போடுறாங்க, அது வந்து ரசிகர்கள் விரும்புறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நல்ல ஒரு விஷயம் தானே, அவ்வளோதானே.
அப்புறம் அந்த ஒரிஜினாலிட்டி சிதைச்சலாங்கிறீங்களா?
செதைச்சிடலான்னு இல்லை. இப்போது அதோட இன்னொரு பெர்ஸ்பெக்டிவாக தான் நான் பார்க்குறேன். அதோட அந்த ஒரிஜினாலிட்டி அவங்க இது இது இப்போ ஒரு ரீமிக்ஸோ யாரோ ஒருத்தவங்க வேற ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் தான் இது. அவங்க இந்த பாட்டை இப்படி பார்த்துருக்காங்க, வாவ் சூப்பராக இருக்கு, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்போ ஏஐ தொழில்நுட்பம் மூலமா நிறைய பாடல்கள் பாட வச்சுட்டு இருக்காங்க முன்னாடி. நீங்க அந்த மாதிரி இப்போ என்ன ப- பவகனி வச்சு இது பண்ணிட்டீங்க, அது போக அடுத்து நெக்ஸ்ட்
பண்ணிட்டாரு, பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம
வேற நெக்ஸ்ட் ஏதாவது பெரிய பெரிய
வேற நெக்ஸ்ட் படம் ப- படத்தை பொறுத்து தான் அது இருக்கு.
பயங்கரமா ஒரு பேச்சு இருக்கா சார்.
இல்ல கான்செப்ட்ல ஏதாவது நம்ம ஐடியா
மியூசிக் டைரக்டர்ஸே ஃபர்ஸ்ட் பாட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த ஏஐ வந்து நியூ சிங்கர்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி குறையுது அதிகமாக. ஏஐ ஆல்ரெடி மியூசிக் டைரக்டர்ஸ் ஒரு ப- ஒரு ஆல்பத்தில் வந்து மூணு நாலு பாடிடுறாங்க. ஆப்பர்ச்சுனிட்டி குறையுது.
கண்டிப்பாக குறையுது. நான் இப்போ இன்னும் few- இன்னும் ஃபைவ் டென் இயர்ஸ்ல மியூசிக் டேரக்டர்ஸ்க்கே வேலை இருக்காது, அவ்வளோதான். சீரியஸாக சொல்கிறேன். Because A I is taking over and whoever knows to uh, do the prompts is going to make the money.
But ஆனா சார் ஏ ரஹ்மான் சார் சொல்லியிருக்காரு, ஆனா மனிதர்களால கொடுக்கக்கூடிய அந்த ஒரிஜினலை வந்து மிஷின்ஸ்னால கொடுக்க முடியாது அப்படின்னு இருக்காரு.
அது முடியாது, அது அது கன்ஃபார்ம் தான், முடியாது.
அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு
இல்லை, பட் நான் சொல்றது குவான்டிட்டி வைஸ் நான் சொல்கிறேன். இந்த மாசாக நீங்கள் இறங்கி இற இறக்கப்படும் ஃப்யூச்சரில், அதுக்கு அதுக்கும் டைம் இருக்குது, வரும்.
Okay, thank you.
Thank you.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
உங்களுடைய ஃபேவரட் சாங் ஒன்று.
Code code sir.
சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ, கருவறை மீண்டும் நடக்கிறதோ, தட்டு வைத்த வானம் இருக்கிறதோ, சித்தி புயலில் இனி ஒரு போதும் இல்லை கண்ணதானா நீ நானா உறவோடு ஒன்றாக இரணான நானே நானே. Thank you.
Sir, one more, one more, one more.
Sir super sir. Love you sir.
One more.
Sir concert வரமா
Concert concert வந்துங்க.
வேற ஒன்று, வேற ஒன்று, வேற ஒன்று. இல்லை, வேற வேற ஒரு வேற ஒரு சாங் லாஸ்ட்.
நீங்க இங்கேயே கான்சர்ட் முடிச்சிருவீங்க.
நான் விஜய் சார் மாநாட்டுக்கு
<laughs>
இல்ல, அவரு எம்எல்ஏ எம்எல்ஏவா நிக்கிறேன்னாரு.
லாஸ்ட் ஒரே ஒரு ஏதாச்சும் ஆந்தம் இருக்குமா சார்? நம்ம சைடு ஏதாச்சும் ஆந்தம் இருக்குமா?
கே கேட்டப் பண்ணிடுவேன், கேட்ட பண்ணிடுவேன்.
கேட்ட பண்ணிடுவீங்க.